ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன், லட்டோடு வந்திருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இந்த அவல் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவல் வச்சு தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் பண்டிகையெல்லாம் வருது, நல்லா செஞ்சு அசத்துங்க. இதுக்கு ஒரு கப்பு நான் அவல் எடுத்திருக்கேன். எந்த அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டி இலை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பு அவல். அதில் ஒரு 2 ஸ்பூன் ரவை போட்டிருக்கேன். அது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கலர் மாற வேண்டாம், வாசனை வந்தால் போதும். நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு இன்னும் கொஞ்சம் பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக வேண்டாம், ஒரு மாதிரி கொர கொரன்னு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக திராட்சை போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம், பிடிச்சா போட்டுக்கோங்க. முந்திரியும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி போடல, வெள்ளரி விதை போட்டிருக்கேன். இதை ஒரு பக்கமாக தள்ளி வச்சிடலாம். இப்போ இதில் நான் ஒரு கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காயை போட்டுக்கலாம். எவ்வளோ நீங்கள் அந்த அவல் எடுத்தீங்களோ அதே அளவு தான் தேங்காயும். இதே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் அதே அளவில் இருந்த இந்த அவலையும் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு நம்ம அரை கப்பு சர்க்கரை போட்டால் போதும். ஜாஸ்தி போட வேண்டாம், ரொம்ப இனிப்பாயிடும். இந்த சர்க்கரை வந்து நல்லா பொடி பண்ணியிருக்கேன். அதுலேயே 4 ஏலக்காய் போட்டு அதையும் சேர்த்து பொடி பண்ணியிருக்கேன். இப்போ அந்த சர்க்கரை பொடியையும் இதில் கலந்துக்கலாம். கலந்து நல்லா அதை கலக்கி விட்ருங்க. ஒரே ஒரு துளி கலர் பவுடர், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், அதுக்கு தேவையான பால் நமக்கே தெரியும் ஊற்றும் போது இவ்வளோ போருமான்னு, அந்த அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப பால் இல்லை, கொஞ்சம் தான், ஒரு 4 ஸ்பூன் பால் இருக்கும், அவ்வளோதான். இப்போ மேலே கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த வெள்ளரி விதையை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் முந்திரி, வெள்ளரி விதை, பிஸ்தா, பாதம் எது வேணால் சேர்த்துக்கலாம்.
எங்கள் வீட்டில் இருந்தாச்சு வெள்ளரி விதை தான், அதை தான் போட்டு செஞ்சுருக்கேன். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த விதையும். இப்போ கொஞ்சம் ஆறுனதும் நம்ம லட்டு பிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான லட்டு. கொஞ்சம் நேரத்துலேயே பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். எல்லாம் பண்ணியாச்சு. ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.